ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வராரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. அதாவது 16ஆம் தேதி விடியற்காலை 4:17. அது 15ஆம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு தமிழ் மாதம். அதாவது 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில். கடைசியாக இந்த மாச கடைசியில் டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 29லேருந்து. இந்த டிசம்பர் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு, 19ஆம் தேதி அமாவாசை, டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். துலாம் ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு ஒரு வளர்ச்சியை மாற்றத்தை கொடுத்துட்டு இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார், 9ஆம் இடத்துக்கு. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குறிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு வம்ச விருத்தி, ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சப்போஸ் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது, குழந்தை இருக்கா, பையன் இருக்கான், பொண்ணு இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களுடைய எதிர்காலத்தை சேவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும், வெற்றிகள் நிலைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய மாதம். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவரா இருந்தால் உங்கள் பிஸ்னஸில் ஒரு வளர்ச்சியை தரும், ஒரு டெவலப்மெண்ட்டை தரக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு பணம் தேவை, இல்லை ஏதாவது ஆள் தேவை அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களே சப்போர்ட்டிவாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் இளம் தலைமுறையினருக்கு திருமண யோகம் கைகூடும். அதாவது 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கோ இல்லை திருமண பாக்கியம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறதுங்க. பல வெற்றி செய்திகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் 3ஆம் இடத்துக்கு 3 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை ப்ளஸ் 2 கிரகங்களின் பார்வை வர்றதுனால வழக்கு விஷயத்தில் அரசாங்க ரீதியான விஷயங்களில் ஏதாவது பாக்கி வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் செட்டில் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அது சம்பந்தமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்களுக்கு நில முதலீடுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்குது. நிலத்தில் முதலீடு பண்ணலாம். நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், இல்லை வீடு கட்டி கொடுக்குறேன், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை மேஸ்திரி சித்தாள் வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் லெவலுக்கு அது வந்து ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாடு சம்பந்தமான இந்த பெட் அனிமல்ஸ், நாய்கள், பூனைகள், கிளி இதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான பலன்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இந்த புதிய வாய்ப்புகளால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மையடைவார்கள்னு சொன்னேன். அதே சமயம் படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியார்களுக்கு, பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் உங்களுக்கு மாத பிற்பகுதி அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். மாத முற்பகுதி அதிகமான வார்த்தைகள் சண்டைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக அவங்க கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பிக்கிட்ட அனாவசியமாக பேச்சுக்களை வச்சுக்காதீங்க. நீங்கள் பேசினா அவங்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி இரவு 11:18 December 5ஆம் தேதி ராத்திரி 10:15 வரைக்கும் ஒரு சந்திராஷ்டமம். மாத கடைசியில் டிசம்பர் 31ஆம் தேதி காலை 9:23 முதல் ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறனால இந்த மாத கடைசியில் இந்த நியூ இயர் செலிப்ரேஷன்னா வெளியில் போயிடாதீங்க. அனாவசியமாக கவர்மெண்ட்டுக்கு, அரசாங்க அதிகாரிகளுக்கு தண்டம் அழ வேண்டிய சூழ்நிலை. அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகன் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். தனிமையில் இருக்கக்கூடிய முருகன், அதாவது பழனியில் இருக்கக்கூடிய முருகன், வடபழனியில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியையும் ஒளிரும் தன்மையையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு 50% பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும், அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.